இந்த கும்பராசிக்காரர்கள் இன்னைக்கு இந்த நிமிஷம் இன்னைக்கு நாள் எடுத்துக்கிட்டால் கூட இவங்க குத்தும் கண்ணீர் விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க ஏன் இந்த பதிவை பார்க்குறாங்க அப்படின்னாலே இவங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் தழைக்கு மீறி போயிடுச்சு இருந்தாங்க அர்த்தம் முக்கியமாக சொல்லப்போனால் இவங்களுடைய மனசில் எப்பவுமே இழக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமாங்க எங்களுக்கு எதுக்கு இந்த கும்பராசின்னு பேர் வச்சாங்க சாண்ட இதுக்கு தும்பராசின்னு பேர் வச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் மனசு போட்டு சொல்கிறதுங்க ஏன்னா வாழ்க்கையில் ஒரு ஒரு நாளுமே இவர்களுக்கு பிரச்சனை துன்பம் கஷ்டம் வேதனை மட்டும்தான் இருக்கிறதே தவிர எந்த ஒரு நல்ல விஷயமும் இவருடைய வாழ்க்கையில நடந்ததா சரித்திரமே கிடையாதுங்க இவர்கள் என்ன ஒரு முடிவெடுத்தாலும் சரிங்க அதை குறை சொல்வதற்கும் இவர்கள் முடிவெடுத்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க அதை குறை சொல்லி மற்றவங்க முன்பு அவமானப்படுத்துவதும் முக்கியமா நீங்க செஞ்சது சரியா இருந்தா கூட சில நபர்கள் உங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க வெற்றி பெற்றக்கூடாதுன்றதுக்காக நீ செஞ்சது தப்பு நீ எப்படி இதெல்லாம் செய்யலாம் நீ பண்ணது நாள் பாரு எப்படி நடந்து போச்சுன்னு இதுக்கெல்லாம் நீதான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பல பழிகளை இவர்கள் மேல தூக்கி போட்டுருவாங்க இவர்களுக்கு தெரியும் நம்ம செஞ்சது கரெக்டா தானே செஞ்சோம் நம்ம நம்ம எப்படி நம்ம மேல தப்பு வந்துச்சு அப்படின்ற மாதிரி இவர்களுக்கு தெரியும் ஆனாலும் இது தெரிஞ்சிருந்தும் கூட இந்த கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும் போது யார் இதை பண்ணிருப்பாங்கன்றத அவங்க சொல்லவே மாட்டாங்கங்க

தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுக்காக நம்ம எப்படி அவங்க கிட்ட கேட்க முடியும் அப்படின்னு ஒரு ஒரு கூச்ச மாதிரி வச்சுக்கோங்களேன் இப்படிப்பட்ட விஷயங்களால கும்பராசிக்காரோடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய விஷயங்களை கூட இறந்துட்டு தனிமரமா தனித்து தெளிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில தினமும் போராட்டங்கள் தாங்க ஒரு விஷயம் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப எளிமையாக கிடைக்கும் இப்போ நான் இதெல்லாம் ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா சாப்பாடு எடுத்துக்கோங்க இது எல்லாருக்குமே இப்போ ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய காலங்களாக வந்துருச்சு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா இருந்தால் கூட ஒரு வேலை சாப்பாடு நிம்மதியாக சாப்பிட்டு முடிச்சு ஒரு நாளைக்கு ஒரு நூறுரூவா இருந்துச்சுன்னா கூட வெளியீ சாப்பிட்டா கூட நிம்மதியாக சாப்பிடலாம் ஆனால் இந்த காலகட்டங்களில் கூட இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நிம்மதியாக சாப்பிட முடியலங்க ஒரு வாய் சோறு எடுத்து வாய்க்கில் வச்சாலே அது முழுங்கும் போது அது தொண்டையில் வழி ஏற்படுதுங்க அதுக்குன்னு உடல் சார்ந்த விஷயங்கள் நினைக்கிறீங்களா மனசுக்குள்ள வாரம் இருந்தா ஒரு வாய் சாப்பாடு கூட உள்ள இறங்காதுன்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இப்படித்தாங்க நடக்குது இவருடைய வாழ்க்கையில தினமும் இவருடைய வாழ்க்கையில இப்படி சாப்பிட கூட முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா சொல்லணும்னா எல்லாத்தையும் இழந்துட்டாங்க நடு தெரு நிக்கிறாங்க பிச்சை எடுக்க தான் போகணுன்ற மாதிரி மனசும் சொல்லுது ஏன்னா அவ்வளவு கஷ்டம் பிச்சை பிச்சைதான் எடுக்கலன்றதான் வச்சுக்கோங்களேன் பிச்சை மட்டும்தான் எடுக்கல மற்றபடி அந்த அளவுக்கு வாழ்க்கையில பெரும் துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இதுல கணவன் வாழ்க்கையில பிரச்சனை குழந்தைகள் சுல்பேச்சுக்கை காமிருக்காங்களேன்ற விஷயம் முக்கியமா சொல்ல போனா இவருடைய திருமண வாழ்க்கைன்றது பெருசா கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை நினைச்சு இவர்கள் அழாத நாட்கள் கிடையாதுங்க ஏன்னா அந்த ஒரு வாழ்க்கைன்றது இவர்களுக்கு நல்லது ஏற்படுத்தும்னு நினைச்சாங்க ஆனா முழுக்க முழுக்க பெரும் கஷ்டங்களையும் துன்பம் வெளிப்படுத்துருச்சு சரி இப்போ முக்கியமான விஷயத்த பாக்கலாம் இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டத்தை பார்த்துட்டீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது நான் சொல்றேன் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி திருச்சிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய இருப்பீனும் இது வரைக்கும் நம்ம சென்னையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கன்ற போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அது மட்டும் இல்ல முடிஞ்சளவுக்கு வீடியோவை வீடியோ பாருங்க கும்ப ராசிக்கார நேயர்களை நீங்க எடுத்து வைக்கக்கூடிய சில முடிவுகளை உங்களை சில நபர்கள் கொஞ்சம் அசைகப்படுத்த விதக்கூடிய விதமாகவும் உங்களை அவமானப்படுத்தக்கூடிய விதமாகவும் சில கேள்விகளையும் சில பதில்களையும் முன் வைப்பாங்க சரி அவங்க இப்படி பேசுறாங்கன்னு அவங்கள சகிச்சுக்கிட்டு நீங்க போனாலும் உங்களுடைய வாழ்க்கையில அது பின் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தாங்க முதல் தீர்வு கிடைக்க போகுது அது எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம் நீங்க வேலைக்கு போற இடத்துல உங்களை எளிவா பேசுறதா இருக்கலாம் தொழில் செய்யக்கூடிய நீங்க தான் ஓனர் ஆனாலும் உங்களுக்கூடிய தொழிலாளிகள் உங்களை இழிவா பேசுறதாக இருக்கலாம் இல்ல உங்களுடைய குடும்பத்தார்களே உங்களை ரொம்ப இழிவா பேசி மட்டத்தலா இருக்கலாம் இல்ல உங்களுடைய சொந்தக்காரர்களா இருக்கலாம் உங்களுடைய நெருங்கிய நண்பர்களா இருக்கலாம் அதாவது உங்க முன்னாடி ஒரு விஷயத்த பேசுவாங்க நீங்க இல்லைன்ற போது உங்களுடைய காதுகள் கேட்காதப்படாதபடி இதை பேசுவாங்க நீங்க ஒரு சில நேரங்கள காதுகள் படுற மாதிரி நீங்க கேட்டிருப்பீங்க அதை நீங்க அவங்க கிட்ட கேட்கவும் முடியாது அப்படியே அமைதியா போக வேண்டிய நிலைமை ஏன்னா கேட்டுட்டா அப்படின்னா அது ஒரு பிரச்சனையாக மாறிடும்ன்றது தெரியும் அதனால நம்ம பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய குடும்பத்தையும் தான் ஒரு ஒரு விஷயத்தையுமே நீங்க கடந்து போய்கிட்டு தான் இருந்தீங்க ஆனா இப்போ வரைக்குமே அதற்கான தீர்வுகள் கிடைக்கல நம்ம முன்னாடி ஒரு விஷயத்தை பேசிட்டு பின்னாடி ஒருத்தவங்க பேசும்போது அது மனசு எவ்வளவு கஷ்டப்பட தெரியுமா அப்படிப்பட்ட வாழ்க்கையில சிக்கி தவிச்சாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் தீரும் முக்கியமா உங்களுக்கு மரியாதை கொடுக்காம இருந்த இடங்கள்ல உங்களுக்கான மரியாதைகள் என்பது கிடைக்கும் உங்களை வேணா அப்படின்னு ஒதுக்குனவர்கள் உங்களை விட்டு தள்ளி போகணும்னு நினைச்ச நபர்கள் உங்களை அசங்கப்படுத்தினவர்கள் முன்பு உங்களுக்கான மரியாதை கிடைப்பதோடு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சிக்கணும் எந்த ஒரு இடத்த அடையணும்னு நினைச்சுக்கணும் அந்த ஒரு இடத்த நீங்க தொட முடியும் அது மட்டும் இல்லங்க இந்த கும்பராஜனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருந்தது இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க இவருடைய காதல் தோல்வி என்பது மிகப்பெரிய கஷ்டத்தையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கு இந்த நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில காதல் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு சில தினம் முன் முன்பு வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில அப்படிதான் வாழ்ந்தாங்க ஆனா சில மாதங்களாக இவருடைய வாழ்க்கையில காதல் தோல்வினால துன்பத்துக்குள்ள சிக்கி சின்ன போய்தான் மாட்டாங்க சொல்லணும் இவங்க யார காதலிச்சாங்களோ அவங்களுக்காக தான் இன்னும் காத்துக்கிட்டு இருக்காங்க இவங்க யார விரும்புனாங்களோ அந்த பையனா இருக்கலாம் இல்ல ஒரு பொண்ணா இருக்கலாம் அந்த இடத்துல வேற ஒருத்தங்கள வச்சு பார்க்க கூட முடியாத அளவுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க இப்ப உங்களுடைய வாழ்க்கையில் இருக்காங்க வச்சுக்கோங்களேன் இந்த பும்பராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வி ஏற்பட்டுருச்சு சரி அப்படின்னு சொல்லி கடந்து போனாலும் முயற்சி பண்றாங்க முக்கியமா சொல்ல போனா வேற ஒரு பெண்ணோ ஒரு ராணியை காதலிச்சே எல்லாம் சரியா நம்புறாங்க ஆனா வேற ஒரு நான்கிட்டயோ இல்ல பின்னாட்டியோ பேசும்போது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மனசுல வரக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க எனக்கு பிடிச்சவன் அவன் தான் அவனை விட்டுட்டு நான் இப்படி இன்னோட்டங்களை நினைச்சு பார்க்க முடியும் அவன் இல்லாத வாழ்க்கையில அவன் இருந்த இடத்துல அவ இருந்த இடத்துல என்னால எப்படி இன்னோட்டங்களை வச்சு பார்க்க முடியுமே இவருடைய வாழ்க்கையில மனசுல அவ்வளவு காயங்களும் கஷ்டங்களும் இருந்துகிட்டே தாங்க இருக்கு இந்த கும்பராசிக்காரர்கள் எவ்வளவுதான் இவங்களை மாத்தணும்னு நினைச்சாலும் முடியல இந்த காதல் விவகாரங்களை பெருசா ஏமாற்றப்பட்டிருப்பது இவங்க தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் இந்த ஒரு பிரச்சனைன்றத அதிகரிக்க தான் செய்து என்னதான் இவங்க அதை சரி செய்ய நினைச்சாலும் அதுல சரி செய்வதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அமையவே இல்லை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசினுடைய மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு விஷயம் தாங்க இந்த திருமண வாழ்க்கைன்றது திருமண வாழ்க்கையில இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க ஆனா திருமணம் பண்ண சில நாட்களிலேயே இவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட விஷயம் என்பது நாளுக்கு நாள் கண்ணீரும் துன்பங்களும் மட்டுமே தாங்க இவர்கள் என்னதான் ஒரு சில விஷயங்களை செய்யும் போது பொறுமையா இருந்தாலும் அதை தவிர்க்கணும்னு நினைச்சாலும் வீட்டுல அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளால இவர்களால அதை தவிர்க்கவே முடியாததாக தாங்க போயிருந்தேன் இந்த குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய விஷயங்கள்னால கும்பராசிக்காரர்கள் ஏற்பட்ட விஷயங்களுக்கு மன உளைச்சல சிக்கி சின்ன பின்னம் ஆயிட்டாங்கதான் சொல்லணும் சில நாட்கள்ல இவங்க தான் செத்தே பேர்லாமோன்ற அளவுக்கு முடிவுகள் ஏற்படுத்தக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க ஆனா தான் செத்துட்டா தன்னுடைய குடும்பத்தை பாத்துக்கணுமே அப்படின்ற ஒரு காரணம் என்னதான் இவங்களுடைய குடும்பத்தார்களால எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவங்க நம்ம தானே பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக எப்போதுமே தப்பான முடிவுகள் எடுக்காம உயிரை காப்பாத்தி வச்சுக்கிட்டாங்க அங்கே இருக்காங்கன்னு சொல்லணும் தீர்வு கிடைக்காதா என்னுடைய குடும்பத்துல இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்கு இதற்கு தீர்வே கிடைக்காதா அப்படின்னு இவர்கள் இயங்காத நாட்கள் கிடையாது இந்த நாள் வரைக்குமே இவங்க தான் இருக்காங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயம் மாறினுச்சுன்னா போதும் சாமி இதுக்கு மேல என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம்னு நான் எதையுமே பெருசாக ஆசைப்படல இந்த ஒரு விஷயம் மாறினாலே போதும் என் வாழ்க்கையே முழுசா மாறிடும் என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த கணவன் மனைவி சண்டையும் சரி என் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைக்குள்ள இருக்கக்கூடிய ச சத்துருவங்களுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைச்சாலே நிச்சயமா என்னுடைய வாழ்க்கையில நான் எல்லாத்தையுமே சாதிச்சிடுவேன் இதனால் வரைக்கும் தோத்த எல்லாத்தையுமே மாத்தி போட்டுருவேன் அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு ஆனா அது தீர்ந்தபடியாக இல்லாம நீங்க ரொம்ப கட்டப்பட்டீங்களே இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும் முக்கியமா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகள் என்பது உங்களுக்கு சாதகமாக அமையும் இதற்கு முன்பு நீங்க சில முடிவுகளை எடுத்து வச்சீங்க ஆனா இந்த முடிவுகள்ல உங்களுக்கு சாதகமான அமையக்கூடிய விஷயங்கள் எதுவுமே சாதகமா அமையல எல்லாமே பின் அப்படியே மாறி அமைய ஆரம்பிச்சிச்சு ஏடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டீங்க ஆனா இனி அதெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டிய எண்ணமே இருக்காது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகுது முக்கியமா இந்த கும்பராசிக்காருடைய வாழ்க்கையில இருந்த மிகப்பெரிய இன்னொரு பிரச்சனை இருக்குதுங்க அது ஒரு விதமான நோயினுடைய காரணத்தினால ஏற்பட்ட விஷயம்தான் இவங்க வேலைக்கு போனாங்க அப்படின்னா ஒரு வேலையை முழுசா முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு நோயினுடைய தாக்கங்கள் இவங்களுடைய வாடில வந்து அதை பெரிய பிரச்சனையா கேட்டோம் என்னதான் இவங்க அதை தடுக்கணும்னு முயற்சி போனாலும் சரி அதை எப்படியாவது மாத்திக்கணும் நினைச்சாலும் சரி முடியவே முடியாது இப்படிப்பட்ட நோயினுடைய பாதிப்புனால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல கும்பராசினுடைய நோய் பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும் அது மட்டும் இல்லங்க இந்த கும்பராசியினுடைய வாழ்க்கையில மனசுல உள்ள ஒரு சிலமான விதமான தப்பான எண்ணங்களும் வந்திருக்குதான்னு சொல்லணும் அதாவது இவர்கள் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஒரு விஷயத்த கேட்கும் போது அவர்கள் அப்படி இல்லைன்றது அவர்களுக்கு தெரியும் ஆனாலும் அவருடைய மனசை இந்த மாதிரி எண்ணங்கள் என்பது ஓடிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு அதை யோசிக்கும் போது அவ்வளவு அருவறுப்பா இருக்கும் என்னடா நம்ம கேரக்டரோட இது இப்படி யோசிக்கிட்டு இருக்கும் இவ்வளவு தப்பானவனா இருக்குமே என்ற மாதிரி தாமலே அவ்வளோ கோபப்படுவாங்க இதனால் வரைக்குமே அந்த யோசனைகளை எப்படியாவது வர யோசிக்க கூடாது யோசிக்கக்கூடாது நினைக்கும் போது எல்லாமே இவர்கள் அப்படிப்பட்ட யோசனைக்குள்ள போய் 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 ரொம்பவே கஷ்டப்பட்டுகிட்டு இருந்தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இதனால வரைக்குமே சில விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையை பெருசா